அனைவருக்கும் வணக்கங்க. TET சீராய்வு மனு அனைவரும் எதிர்பார்த்தபடியே தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் சீராய்வு மனு தகுதி தேர்விற்காக தாக்கல் செய்ய முடிவெடுத்துள்ளது. நிச்சயமாக ஒரு நல்ல முடிவுதான். உண்மையில் சீராய்வு மனுவினை சீராக ஆய்வு செய்தால் சில சிக்கல்கள் தீரும் என்பதை நிச்சயமாக நம்பலாம். ஆமாம், கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு பணியில் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு விலக்கு கிடைக்கவும் பதவி உயர்வு கிடைக்கவும் இந்த சீராய்வு மனு வழிவகை செய்யலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பின் முடித்தவர்கள், பின் பணியில் சேர்ந்தவர்கள் இதில் தீர்வு கிடைப்பதென்பது மிகவும் சிக்கலானதுதான். ஏனென்றால் தொடக்கத்திலிருந்தே உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறது, அவர்கள் தகுதி தேர்வை எழுத வேண்டும் என்று. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்தாங்க, ஏங்க ஆசிரியரை மட்டும் குறி வச்சுனே இருக்கிறீங்க? ஏன் இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற இந்த நீதிபதிகளுக்கு ஒரு தகுதி தேர்வு வைக்கலாம், ஆட்சி பொறுப்பில் இருக்கிற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற இந்த தலைவர்களுக்கு ஒரு தகுதி தேர்வு வைக்கலாம், ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு ஒரு தகுதி தேர்வு வைக்கலாம், வாதாடுகிற வக்கீலுக்கு ஒரு தகுதி தேர்வு வைக்கலாம், உயிர்களை காப்பாற்றுகின்ற மருத்துவர்களுக்கு ஒரு தகுதி தேர்வு வைக்கலாம். ஏன் ஆசிரியர்கள் மட்டும் குறிவைக்கப்படுகிறார்கள்? தெரியவில்லை. நிச்சயமாக ஆசிரியர்கள் தங்களுடைய தகுதிகளை உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும் தான். அதற்காக இது போன்ற செயல்களில் ஈடுபடுவது மிகவும் கவலைக்குரியது, வருத்தத்திற்குரியது, கண்டிக்கத்தக்கது.